அண்மை செய்தி. குடியரசுத் தலைவர் உரை நிகழ்த்தும் போது அவர் சோர்வாக இருந்ததாக காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தி தெரிவித்திருந்த நிலையில் குடியரசுத் தலைவர் மாளிகை விளக்கம் அளித்திருக்கிறது.
கேரண்டியே இல்லாம யாராச்சும் ஒரு ரூபா கொடுப்பாங்களா? ஆனா சிஜிடிஎம்எஸ்சி திட்டத்துல அஞ்சு கோடி ரூபாய் வரைக்கும் கடன் உதவி கொடுக்குறாங்க. எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? ஃபிரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
குடியரசுத் தலைவர் மிகவும் சோர்வடைந்து விட்டதாகவும் அவரால் பேச முடியாமல் போனதாகவும் தெரிவித்துள்ளனர். ஆனால் குடியரசுத் தலைவர் எந்த நிலையிலும் சோர்வடையவில்லை என்ற தகவலானது வெளியாக இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் ரமேஷ் வழங்கிட கேட்கிறார். ரமேஷ் வணக்கம். குடியரசுத் தலைவர் மாளிகை விளக்கம் அளித்திருப்பதில் என்னென்ன விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு, விவரிங்க.
வணக்கம். குடியரசுத் தலைவர் உரை குறித்து காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தி தெரிவித்த கருத்துக்கு குடியரசுத் தலைவர் மாளிகை தன்னுடைய அதிருப்தியை பதிவு செய்திருக்கிறது. சோனியா காந்தி தெரிவித்த கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என்று குடியரசுத் தலைவர் மாளிகை தன்னுடைய அதிருப்தியை பதிவு செய்திருக்கிறது. குறிப்பாக இன்று காலை குடியரசுத் தலைவர் நிகழ்த்திய உரை குறித்து நாடாளுமன்ற வளாகத்தில் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த சோனியா காந்தி, குடியரசுத் தலைவர் தன்னுடைய உரையை நிறைவு செய்யும் போது மிகவும் சோர்வாக களைப்பாக இருந்தால் இருந்தார், அவரால் பேசக்கூட முடியவில்லை, புவர் திங் மிகவும் பரிதாபமாக பாவமாக இருந்தது என்கிற பொருள்படும் வகையில் ஒரு சொற்றொடரை பயன்படுத்தியிருந்தார். தி புவர் திங் என்ற சொற்றொடரை சொற்றொடரை பயன்படுத்தியிருந்தார். இதற்கு பாஜக தலைவர்கள் பலரும் தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருந்தனர். சோனியா காந்தியினுடைய இந்த கருத்து உயர்ந்த பதவி வகிக்கக்கூடிய குடியரசுத் தலைவரை அவமதிக்கும் செயல். இதற்காக அவர் நாட்டு மக்களிடமும் குடியரசுத் தலைவரிடமும் பழங்குடியின சமூகத்திடமும் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்க வேண்டும் என பாஜக தலைவர் ஜே பி நட்டாவும் தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருந்த நிலையில்தான் இது தொடர்பாக தற்போது குடியரசுத் தலைவர் மாளிகை ஒரு அதிகாரப்பூர்வ விளக்கம் ஒன்றை அளித்திருக்கிறது. இன்று காங்கிரஸ் கட்சியின் சில முக்கிய தலைவர்கள் உயர் பதவியின் கண்ணியத்தை தெளிவாக காயப்படுத்தும் வகையிலான கருத்துக்களை வெளியிட்டுள்ளனர். எனவே இவை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று குடியரசுத் தலைவர் மாளிகை தற்போது தெரிவித்திருக்கிறது. ஜனாதிபதி எந்த நிலையிலும் சோர்வடையவில்லை. உண்மையில் அவர் தன்னுடைய உரையின் போது பேசியதைப் போலவே விளிம்பு நிலை சமூகங்களுக்காகவும் பெண்கள் மற்றும் விவசாயிகளுக்காகவும் பேசுவது ஒருபோதும் சோர்வடையாது என்று நம்பினார் என குறிப்பிடப்பட்டுள்ளது. எப்படி இருந்தாலும் இத்தகைய கருத்துக்கள் மோசமான சுவை கொண்டவை, துரதிருஷ்டவசமானவை, முற்றிலும் தவிர்க்கக்கூடியது என்று குடியரசுத் தலைவர் மாளிகை தன்னுடைய அதிருப்தியை பதிவு செய்திருக்கிறது. இந்த தலைவர்கள் ஹிந்தி போன்ற இந்திய மொழிகளில் உள்ள பேச்சு வழக்கு மற்றும் சொற்பொழிவுகளுடன் தங்களை பற்றி அறியாமல் தவறான எண்ணத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடும் என்று தெரிவித்துள்ள குடியரசுத் தலைவர் மாளிகை, எப்படி இருந்தாலும் இத்தகைய கருத்துக்கள் மோசமான சுவை கொண்டது, துரதிருஷ்டவசமானது, ஏற்றுக்கொள்ள முடியாது. குடியரசுத் தலைவர் தன்னுடைய உரையின் போது ஒருபோதும் சோர்வாக இல்லை என்று தற்போது தன்னுடைய விளக்கத்தையும் அதிருப்தியும் பதிவு செய்திருக்கிறது. அண்மை காலமாக இது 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 போன்ற ஒரு நிகழ்வு நடந்ததில்லை. அதாவது இது போன்ற அரசியல் குற்றச்சாட்டுகளுக்கு குடியரசுத் தலைவர் மாளிகை விளக்கம் அளிப்பது, தன்னுடைய அதிருப்தியை பதிவு செய்வது என்பது அண்மை கால அரசியல் வரலாற்றில் இது போன்ற சம்பவம் நட நடந்ததில்லை. தற்போது முதன்முறையாக இது போன்ற ஒரு சம்பவம் அண்மை காலங்களில் நடைபெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி ரமேஷ்குமார்.